ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புளியில்லா குழம்பு எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். 200 துவரம் பருப்போட 4 பல்லு பூண்டை வந்து சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸோ குழம்புக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கத்திரிக்காய், அதோட முருங்காவும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வெஜிடபிள்ஸை இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் புளியே வந்து ஒரு துளி கூட நம்ம வந்து புளி வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா பழுத்த 4 தக்காளியை வந்து நம்ம வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூளையும் வந்து ஆட் பண்ணி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்ததையும் இதோட வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து ரொம்ப முக்கியங்க. ஸோ முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொதி வந்ததும் தேங்காய், ஜீரகம் அரைச்சி வச்சிருந்தது இதோட சேர்த்துட்டு பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஸோ வாஷ் பண்ணியிருந்த முருங்கைக்கீரையை இதோட சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து கொத்தமல்லி தலையை கட் பண்ணி இறக்கி வச்சிடலாங்க. சூடான சாதத்தில் சூடான சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.